பேச்சுவார்த்தை மீண்டும் தோல்வி. இங்க பாருங்க, தொழிற்சங்கங்கள் இன்று முதல் வேலை நிறுத்தம், மக்களுக்கு பாதிப்பு இல்லாமல் பஸ்கள் ஓடும் தமிழக அரசு அறிவிப்பு. எப்படிங்க ஓடும்? 8 வருஷமாக பஞ்சப்படி கொடுக்கலையாமா? 6 அம்ச கோரிக்கை வச்சாங்க, அதில் ஒன்று கூட அவங்க ஏற்றுக்கல போல இருக்குது. பொங்கலுக்கு அப்புறம் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டாங்க போல இருக்குது. நான் சொல்கிறேன், இந்த பொது மக்கள் என்றது யாருங்க? இந்த தொழிலாளர்களும் பொதுமக்கள் தானே. இவன் குமுற பொம்மை சாமி வந்தேன்னா அவனுக்கு சோறு ஊட்டுமா? இப்போ பாருங்க, இந்த பஸ்ஸை யார்கிட்டயோ கொடுக்க போகிறாங்க, எவனோ ஓட்ட போகிறான். அவன் ரோட்டில் ஓட்ட மாட்டான், ரயில்வே ட்ராக்கில் ஓட்டுவான். அவன் எல்லா ரயில்வே ஸ்டேஷனையும் அடிச்சு நொறுக்கிடுவான். என்ன ஏங்க இந்த அரசாங்கம் இப்படி இருக்குது, ஏங்க இந்த மக்கள் இப்படி இருக்கிறாங்க? அதுதான் வாலிப பெண்களே, இளைஞர்களே, உங்களை ஒரு லீடர் வா வா வான்னு கத்தின்னு கிடக்குற உங்கள் அப்பா அம்மாவை மதிக்காதீங்க. அவங்க துட்டு வாங்கின்னு காசு வாங்கின்னு சாராயத்துக்காக உங்களை விற்றுட்டாங்க, அடிமையாக்கிட்டாங்க. உங்கள் புள்ளெல்லாம் பிச்சை தின்னுக்குது. இப்போ எப்படின்னு நாளைக்கு பேர புள்ள போய் எங்கே போவோம்? ஒழுங்காக போய் செயல்படுங்கப்பா வாலிப பெண்களை. உங்களை நினச்சி நான் ரொம்ப வேதனைப்படுறேன்.
சென்னை, ஜனவரி 9. முதலீட்டாளர்கள் மாநாட்டில் ரூபாய் 6.5 லட்சம் கோடி ஒப்பந்தம், 27 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு, முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தகவல். சென்னையில் நேற்று நடந்த உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டின் நிறைவு விழாவில் கள்ளக்குறிச்சியில் புதிதாக தொடங்கப்பட உள்ள தொழிற்சாலைக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அடிக்கல் நாட்டிய போது எடுத்த படம். அருகில் இங்கிலாந்து நாட்டு இணை மந்திரி லார்டு தாரிக் அகமது, டபே நிறுவனத்தின் தலைவர் மல்லிகா சீனிவாசன் உள்பட பலர் உள்ளனர். உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டின் மூலம் தமிழகத்தில் முதலீடு செய்த நிறுவனங்களைச் சேர்ந்தவர்கள் முதல் அமைச்சர் மு.க. ஸ்டாலினுடன் குழு புகைப்படம் எடுத்துக்கொண்ட காட்சி. சென்னை வர்த்தக மையத்தில் உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் நடந்த தொழில் கண்காட்சியை மாணவர்கள் பார்வையிட்டனர். அப்போது காரில் இருக்க உதிரி பாகங்கள் குறித்து மாணவர்களுக்கு விளக்கி கூறப்பட்ட போது எடுத்த படம். நடிகையும் பாடகியுமான ஆண்ட்ரியா நடனமாடிய பாடல் பாடி பாடல் விழாவில் பங்கேற்றவர்களை குஷிப்படுத்திய காட்சி.
அதானி நிறுவனம் ரூபாய் 41,468 கோடி முதலீடு. தமிழ்நாட்டில் அதானி நிறுவனம் ரூபாய் 41,468 கோடி முதலீடு செய்ய இருக்கிறது. இதன் மூலம் 10,300 பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதாவது கேஸ் சிஎன்ஜி உற்பத்தியில் ரூபாய் 1,568 கோடி, கேனக்ஸ் தொழிலில் ரூபாய் 13,200 கோடி, அம்புஜா சிமெண்ட் உற்பத்தியில் ரூபாய் 3,500 கோடி, கிரீன் எனர்ஜி தொழிலில் ரூபாய் 23,200 கோடி முதலீடு ஆகியவற்றை இந்த நிறுவனம் செய்ய இருக்கிறது. திரும்பிய திசையெல்லாம் டிஜிட்டல் மயம். உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டு அரங்கில் அத்தனையும் டிஜிட்டல் மயமாகவே இருந்தது. பல இடங்களில் மிகப்பெரிய டிஜிட்டல் திரைகளில் இசையுடன் கூடிய கண்கவர் காட்சிகளும் ஆங்காங்கே ஒளிபரப்பப்பட்டன. கடலுக்குள் கப்பல் புறப்பட்டு செல்வது போன்றும், கடல் எல்லையில் மிகப்பெரிய நுழைவாயில் கப்பல் செல்வதற்கு ஏதுவாக திறக்கப்படுவது போன்றும் அமைக்கப்பட்டிருந்த டிஜிட்டல் ஒலி ஒளி காட்சியும் அதற்காக ஒலிக்கப்பட்ட இசையும் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. அதிநவீனமாக உருவாக்கப்பட்ட இந்த டிஜிட்டல் காட்சிகள் பார்வையாளர்களுக்கு கப்பலில் பயணம் செய்வதை போன்ற உணர்வை ஏற்படுத்தியது. அதேபோன்று தொடக்க விழா மற்றும் நிறைவு விழாவின் போதும் அரங்கேற்றப்பட்ட டிஜிட்டல் ஒலி ஒளி காட்சிகள் அனைவரையும் பரவசப்படுத்தியது. மாநாட்டு அரங்கில் திரும்பிய திசையெல்லாம் டிஜிட்டல் மயமாக காட்சி அளித்தது. வெளிநாட்டுக்கு வந்தது போன்ற உணர்வு ஏற்படுத்தியதாக கண்காட்சிக்கு வந்திருந்த கல்லூரி மாணவ மாணவிகள், இளைஞர்கள், தொழில் முனைவோர் தெரிவித்தனர்.
Good morning to the world peoples. உலக மக்களுக்கு குட் மார்னிங். 4000 மணி நேரம் நைட்டு முடிச்சிட்டேன். நான் யூடியூப்பில் வந்து காசு சம்பாதிக்கணும்னு வரல. எல்லா சோசியல் மீடியாவிலையும் 7 வருஷமாக வீடியோ போட்டுட்ருக்கேன். நைட்டு தான், நேற்று நைட்டு தான் 4000 மணி நேரம் அச்சீவ் பண்ணியிருக்கேன். நிறைய பேர் how to open YouTube, யூடியூப்பில் எப்படி காசு சம்பாதிக்கலாம், பணம் சம்பாதிக்கலாம், சேனல்ஸில் எப்படிலாம் மீடியாவில் சி ஒன்று தெரிஞ்சுங்க, it's a commercial fraud. Social media தான் அது ஃப்ராட். நான் டாஸ்க் முறி அடிக்கணுன்றதுக்காக 4000 மணி நேரத்தை 7 வருஷத்தில் முடிச்சிருக்கேன். காசெல்லாம் 10 பைசா நான் வாங்கலை. இதே மாதிரி யூடியூப் அதில் காசு சம்பாதிக்கலான்னு யாரும் வராதிங்க. மெசேஜ் சொல்லலான்னு வாங்க. நீங்கள் நினைக்கிற கருத்துக்களை அப்படியே சொல்லாமல் அப்படியே மனசுக்குள்ளேயே வச்சுட்டிங்கன்னா மக்கி மக்கி மண்ணோட போயிடும், யாருக்கும் பயன்படாமல் போயிடும். அதை மட்டும் மனசில் வச்சுக்கிட்டு சேனல் உள்ள வாங்க. அடுத்த வீடியோவில் பேசுகிறேன். Viewers, good morning. I love you so much and so long. 4000 மணி நேரம் எல்லாம் 2 வியூஸ், 3 வியூஸ், 5 வியூஸ், 10 வியூஸ் அவ்வளோ தான். பட் 7 வருஷம் 4000 மணி நேரம் ஒரு டாஸ்க், அது ஒரு டாஸ்க். அதை நான் ஃபினிஷ் பண்ணிட்டேன்.
They going to give me money or not, it's not a matter to me, right? அது நான் தான் சொல்கிறேன்ல. பட் ஆனால் தயவு செஞ்சு, ஆமாம், வீடியோ போடுறவங்க யூடியூப்பில், ஆமாம், how to open YouTube, how to open Facebook, அந்த மாதிரிலாம் பொய்யான தகவல்களை பாமர மக்களுக்கு சொல்லி 7 வருஷம் நான் ஒரு பிச்சைக்காரனாக போய் பிச்சை எடுத்திருந்தா கூட ஒரு நாளைக்கு 1000 ரூபாய் கூட 7 வருஷம் எவ்வளோ சம்பாரிச்சிருக்கலாம். பரவாயில்ல, நான் நல்லா இருக்கேன், எனக்கு தேவையில்லை. பட் என்னை போன்று சம்பாதிக்க வேண்டும் என்று வராதீர்கள். கருத்து சொல்லணும்னா உள்ள வாங்க. Good morning. Not only real rider reality viewers, பாருங்க, பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாக இருக்கிறது. ஆமாம், எல்லாம் என் சேனலில் நம்ம சொன்னால எவ்வளோ, ஆமாம், யூடியூப் அண்டு நம்ம ஃபேஸ்புக் சேட் அது இது ஒரு 8-9 சேனல் எல்லாம் வீடியோ போட்டிருக்கேன். 7 வருஷமாக போட்டிருக்கேன். எல்லாருக்கும் thanks. ஆமாம், ரெண்டு ரெண்டு வியூஸ் கூட பார்த்தீங்களா? ஆமாம், 7 வருஷமாக பார்த்துருக்கீங்க. 4000 மணி நேரம், that means ஆமாச்சு 4000 சினிமா படம் மாதிரி. ஓகேவா? ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் நான் சொல்கிறேன். How to open YouTube, how to open Facebook, how to open Twitter, இந்த மாதிரி பணம் சம்பாதிக்கலாம்னு சொல்லிட்டு மக்களை வந்து அவங்க கவனத்தை பாமர மக்களுங்க 1.5 ஜிபிங்க, அது கூட அவன் பிச்சை எடுக்கிறான், அது கூட அவன் எதுவும் ஒழுங்காக பார்க்கல, அவனை ஏமாற்றி இதுக்குள்ளே கொண்டு திருத்துற அந்த தப்பான தகவல் how to open YouTube உனக்கு தான். சத்தியமாக சொல்கிறேன், இந்த ஜென்மத்தில் எந்த ஜென்மத்தில் நீ உருப்பிட மாட்ட, புழு புடுத்து செத்து போடுவேன், பார்த்துக்க. வணக்கம். அப்புறம் அந்த சோஷியல் மீடியா சேனல் வச்சுன்னு இருக்கிறாங்களே, யூடியூபர் அப்படி இப்படிலாம் சொல்லிட்டு சேனல் நடத்துகிறவங்க, சேனல் வச்சு சோஷியல் நடத்த பாருங்க. இப்போ தான் எல்லாம் இப்படிலாம் இப்போ இன்னைக்கு இப்போ வந்தது தான் இதெல்லாம், அந்த சேனலுக்குன்னு எல்லாம். அதுக்கு முன்னாலே சாக்ரட்டிஸ் இருந்திருக்கிறாரு, இயேசுநாதர் இருந்திருக்கிறாரு, ப்ளூட்டோ இருந்திருக்கிறாரு, அரிஸ்டாட்டில் இருக்கிறாரு, ஓசோ இருந்திருக்கிறாரு, மிக மகரிஷி இருந்திருக்கிறார். மிகச்சிறந்தவர்கள் அற்புதமான விஷயங்களை மீடியா மூலம் சொல்லலை, கேமரா மூலம் சொல்லலை, சினிமா மூலம் சொல்லலை, நல்லதை சொன்னார்கள். விஷம் வைத்து சாவடி சாக்ரட்டிஸை விஷம் வச்சு கொண்டாங்க, இயேசுநாதரை சிலுவையில் அறைஞ்சு கொண்டான். பார்த்துங்க, அப்படிப்பட்ட நல்லவர்களுக்கு இப்படின்னா அயோக்கியத்தனத்தையும் பித்தலாட்டையும் புறம்போக்கு தனத்தையும் எச்சத்தனத்தையும் நீங்கள் அதுக்கு பதிலாக போய் பிச்சை எடுக்கலாம். எந்த மீடியாவாவது உண்மை பேசுகிறதா? எந்த பத்திரிகையாவது உண்மை பேசுகிறதா? ரஷ்யாவில் குராக்கோடைல்னு ஒரு பத்திரிகை இருந்தது, அடுத்த வீடியோவில் பேசுகிறேன். My dear board world papers, நான் யாரையும் புண்படுத்துறதா நடக்காதுங்க அப்படின்னு நீங்கள் நினச்சி I don't care. ஆமாம், கோடிக்கணக்கான பேரை நீங்கள் புண்படுத்திருக்கீங்க. அதான் கர்மா, கர்மா இல்லை கர்மா கர்மா. நீ என்ன பண்ணியோ அதுக்கு உண்டான அப்போ நடுகள் நாள் பின்னால் கடிப்ப நடுக்கும். பாவத்தின் சம்பளம் மரணம், உப்பு தினமும் தண்ணி குடிக்கணும். ஆமாம், நீ அவ்வளோ குற்றமான குற்றம் செஞ்சுனே இருப்பா, பார்த்துனே இருப்பாங்களா? இங்கே தண்டனை இல்லை, இங்கே தண்டனை இல்லை. தண்டனை பைபிளில் இருக்குது. ஒரு தகப்பன் தன் பிள்ளைகளை கண்டிக்காமல் வளர்த்தால் அதனால தான் குதிரை ஓடினே இருக்கணும். பார்த்தீங்களா, குதிரை, வெள்ளை குதிரை, வெள்ளை குதிரை என்னது?
அந்த மாதிரி இருக்கணும், பார்த்துங்க. நீங்கள் கோச்சிங்னா கோச்சிங் போங்க. பட் தயவு செஞ்சு எந்த சூழ்நிலை, எங்கள் ஊரில் 10 பேர் இருப்பான், 10 பேரில் ஒருத்தவராவது படிச்சவன் இருப்பானா? ஆ, அப்போ நீ எல்லா தப்பும் பண்ணுறன்னா அது உன் குடும்பத்துக்கு பண்ணுற, வேண்டாம். சாரி பீப்புள்ஸ், நான் ரொம்ப பேச விரும்பல. நான் என்ன சொல்ல வந்தேன் அப்படின்னா, தயவு செஞ்சு சம்பாதிக்கலாம் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் யாரும் சோஷியல் மீடியாவில் வராதிங்க. அதே மாதிரி சம்பாதிக்கலாம் அப்படி வாங்க, சோஷியல் மீடியாவில் வா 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 வா. எவன் ஒருவன் சோஷியல் மீடியா இல்லைங்க, எவன் ஒருவன் உன்னை விரும்பி வா வா வா, நாம் உன்னை கொலை பண்ண போகிறான்னு அர்த்தம், சாவடிக்க போகிறான்னு அர்த்தம், உன்னை பக்கத்தில் பின்னால் இருந்தே குத்து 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 குத்துன்னு குத்த போகிறான்னு அர்த்தம். எவன் ஒருத்தன் உன்னை தேடி வரானா, எதுக்கு வரான்? உன்கிட்ட என்ன இருக்குதுன்னு தேடி வரான்? துட்டு கொடுக்க போறியா, ஏமாற்ற போகிறான், சாவடிக்க போகிறான். நம்பாத, பொடிச்சு தொலை. மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன், பஞ்சபூதங்கள், நிலம், நீர், நெருப்பு, ஆகாயம், காற்று அனைத்தும் ஒன்றாய் சேர்ந்து இந்த what is this 2024 ஒன்று இந்த ஆண்டே மொத்தம் இந்த உலகத்தை அழிச்சிடும். அப்படி இல்லைன்னா அடுத்த ஆண்டு அழிக்கும். ஆனால் அழிப்பது உண்மை. ஆமாம், நான் என் இன்பாக்ஸில் நான் உன் இன்பாக்ஸில் வரட்டா, நீ என் இன்பாக்ஸில் வரியா? வாட்ஸ்அப்பா, ஃபேஸ்புக்கா, நம்பர் நம்பர் நம்பர். நொங்கு எடுக்க போகுது இயற்கை, நொங்கு எடுக்க போகுது. கொஞ்சமாவது உண்மையாக இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். நான் அப்படி தான் பேசுவேன், இன்றைக்கி இல்லை, சின்ன வயசுலேருந்து பேசிக்கிட்டு இருக்கேன். நான் இயற்கையின் பிள்ளை. இயற்கைக்கு சின்ன இடைஞ்சல் எவன் ஒருவன் கொடுத்திருந்தாலும் இப்போ climax. சாப்பிடு ராஜா, சாப்பிடு, அப்புறம் பார்க்கலாம்.